ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வந்து மீன் தான் வாங்க போகிறோம். எப்போதுமே நம்ம வந்து கடையில் மீன் வாங்கி அங்கேயே நான் வந்து க்ளீன் பண்ணி வந்துடும். இப்போ இன்றைக்கி வந்து நம்ம வந்து வீட்டிலேயே வாங்கி நம்ம வந்து வீட்டில் வந்து வெட்ட போகிறேன். இன்றைக்கி இந்த அக்கா வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இந்த அக்காட்ட தான் வாங்கிட்டு இருந்தேன். ஒரு வருஷமாக வாங்க முடியாமல் இருந்துட்டேன். இந்த அக்காவுக்கு வீடு தெரியாமல் இருந்துட்டாங்க. அதோட நான் வந்து ஸ்கூல் போகிறப்ப பார்த்துட்டு அக்கா வாங்க அக்கான்னு சொல்லிவிட்டு அன்றைக்கி அந்த அக்காட்ட மீன் இல்லை விற்றுருச்சு. அதோட வந்து வீடை வந்து பார்த்துட்டு போனாங்க. மறுநாள் வரப்போ தான் அந்த மாவுலாம் மீன் கொண்டுட்டு வந்திருந்தாங்க. இந்த சட்டியில் போட்டிருக்க வந்து எக்ஸ்ட்ரா உள்ள மீன் போட்டாங்க. இந்த வந்து ஒன்றரை கிலோ மீன் வாங்கினேன். ஒரு கிலோ மாவில் வந்து முந்நூறுரூவா சொல்லி ஒன்றரை கிலோ வாங்கினேன். நல்லா எடையும் நல்லா எப்போதுமே எடை வந்து கொஞ்சம் அதிகமாக தான் போடுவாங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷான மீன். அதிக நாட்கள் கழித்து இன்றைக்கி நம்ம வந்து ஃப்ரெஷ்ஷான மீன் வந்து மீன் குழம்பு வச்சு சாப்பிட போகிறோம். ஏன்னா நம்ம கடையில் வாங்கினா ஒரு நாள் ரெண்டு நாளாச்சும் ஆயிரும். ஆனதுக்கப்புறம் தான் நம்ம அந்த மீன் வந்து நம்ம வாங்கி நம்ம சாப்பிட்ற கொஞ்சம் டேஸ்ட் இல்லாத மாதிரி இருக்கும். நம்ம இன்றைக்கி ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்றனால டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த அக்காட்ட வீடு காமிச்சு இப்போது ஒரு நாலு டைம் அஞ்சு டைம் நடக்கா இப்போ மீன் கொண்டுட்டு வந்துட்டாங்க. இப்போ இந்த கடை தான் நான் வாங்கிட்டு இருக்கேன். ஃபஸ்ட்டு என் வீடியோ பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் ஆளுங்கிற பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிடுங்க.